அறுக்க வந்தாரு கலியுகத்தன்னு சொல்லிட்டு நாங்களும் வேட்டையாடைக்கு போவோம். அம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு சிவச்சந்திரனும் போறான், குதிரை வாகனத்தை எடுத்துட்டு அம்பு எடுத்துட்டு போறேன். இப்ப எங்கே இருக்கிறது? ஆகாயத்தை பார்க்கணும். இந்த படிந்து கிடக்கிற மனதிலே இருக்கிற குப்பைகளை அகற்றினாலே போதும், கலி அழிந்து விடும். தீண்டாமை என்ற நிலை மாறினால் போதும், கலி அழிந்து விடும். பொறாமை தீ மாறினால் போதும், கலி அழிந்து விடும். அப்ப அதை மாத்துறதுக்கு ஐயா எந்த ஆயுதத்தை கொடுத்தார்? அகிலத்திற்கு எந்த பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார்? அதை படித்து அதன் உள்ளே இருக்கிற அத்தனையும் புரிந்து அறிந்து பல சாதி முதல் அன்பொன்று கொள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். அறிந்து பல சாதி முதல் அன்பு தீண்டாம இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, நீ நாங்கிற பேதம் இருக்கக்கூடாது, இனச்சண்டை மதச்சண்டை சாதி சண்டை இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் அன்புக்குள் அடங்கிவிட்டால் இது கலியுகம் அல்ல, இது தர்மயுகம். நான் அடிக்கடி சொல்லுவேன், வைகுண்ட பகவானை நெஞ்சார நினைத்தவனுக்கு ஆசை இருக்காது, கோபம் வராது, குரோத எண்ணங்கள் வராது, மோகம் வராது. எல்லாமே அவர் என்ற எண்ணம் எவன் மனதிலே இருக்கிறதோ அவன் தர்மயுகத்தில் தான் வாழ்கிறான். உடனே இதை கேள்விப்பட்டிருக்கு நிறைய வருது, தர்மயுகம் பிறந்துட்டா கலி இல்லையா அப்படின்னு. களிப்பயிர்களுக்கு இது கலிதான், களிப்பயிர்களுக்கு கலிதான். தர்மம் யாருக்கு? இறைவனை முழுமையாக நினைத்து அகிலத்திரட்டு வாசகப்படி நடக்கிறான். அதனாலதான் குரோணி என்ற மகாபலி அசுரனை அழித்து 6 யுகத்திலே அவன் துண்டமும் அவன் உதிரமும் 6 யுகங்களிலே அசுரப்பிறவிகளாக பிறந்தது. குரோணி குண்டோமசாலியாக பிறந்தான். அவனை பகவான் அவதாரித்து அழித்தார். தில்லை மல்லாளன் மல்லோசி வாகனன், சூரன் சிங்கமுகச்சூரனாக, இரணியனாக, ராவணனாக, துரியோதனாக பிறந்த அசுரப்பிறவிகளை நாராயணன் தான் யுகக்கடவுள். ஒரு யுகத்தின் அவதார நாயகன் நாராயணன். அவரே அவதரித்து அத்தனையும் தோஷம் செய்கிறார். கலி நாராயணனை யோசிக்காமல் சிவபெருமானே பிறக்க வைக்க வேண்டும் என்ற நினைப்பிலே தோன்றியவன் கலியன். கலியன் பிறந்தான்.